Praise the Lord. இந்த நாளிலும் எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் தேவன் மோசே இடத்துல சொல்கிறார், இந்த ஜனங்கள் என்ன சொன்னார்களோ அதன்படியே அவர்களுக்கு நடக்கும். இங்கே வாசிங்கன்னா, ஜனங்கள் என் செவி கேட்க சொன்ன பிரகாரமாய் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி மோசே இடத்துல சொல்கிறார். அப்போ ஜனங்கள் என்ன சொன்னார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அந்த பதினான்கு ஒன்றில் பார்த்தீங்கன்னா, கானான் தேசத்தை பார்த்து வரும்படியாக தேவன் மோசே ஜனங்களை பன்னிரெண்டு பேரை அனுப்புகிறார். கானான் தேசத்தை தேவன் நமக்கு தரப்போகிறாரு. நம்முடைய துன்ப வாழ்க்கை முடிய போகுது. அந்த தேசத்தை நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வாங்க. அது எப்படிப்பட்ட தேசம், அது இப்போ எப்படி நல் ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள், அந்த தேசத்தை நம்ம வாழ முடியுமா என்பதை குறித்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்புகிறார் பாருங்க. அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பேரும் வராங்க. பன்னெண்டு பேர் நாற்பது நாள் வந்து அந்த கானான் தேசத்தை சுற்றி பார்க்குறாங்க. நாற்பது நாள் அவங்க சுற்றி பார்த்து நல்லா சாப்பிட்டு நல்ல ச நல்ல உலகம் ஊர் சொந்தமாக டூர் போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி நல்ல டூர் போய் அங்கே உள்ள திராட்சை குலைகள், அங்கே உள்ள பழ வகைகள், அங்கே உள்ள நிலங்கள் எல்லாவற்றையும் அவங்க பார்த்துட்டு திருப்பி மோச இடத்துல வந்து சொல்கிறாங்க. திருப்பி வந்தாச்சு. வந்தோடனே சொல்கிறாங்க மோச இடத்துல, நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போகக்கூடாது, அந்த இடம் மிகவும் மோசமான இடம், அங்கே ராட்சசர்கள் இருக்கிறாங்க, அங்கே நாம் வாழ்வதற்கு ஏற்ற இடம் கிடையாது, அந்த இடத்துல போனால் நம்மெல்லாம் வாழ முடியாது, அங்கே வந்து வேறு ஜாதிகள் நிறைய இருக்கிறாங்க, அந்த ஜாதிகள்லாம் நம்மளை அழித்து போடுவார்கள், நாம் வாழ்வதற்கு அது மோ நல்ல இடம் கிடையாது என்று சொல்லி அந்த பத்து பேர் வந்து மோச இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் அவர்கள் பத்து பேர் வந்து மோச இடத்துல இந்த காரியங்களை சொல்கிறாங்க. சுற்றி பார்க்கும்போது மிகவும் மோசமான ஒரு தேசமாக இது காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அவங்க சொன்ன ஒரு பெரிய காரியம் என்னென்னா, பதினாலு பன்னிரெண்டு பதிமூன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, எகிப்து தேசத்திலே நாங்கள் செத்து போயிருந்தால் நலமாக இருக்கும், இந்த வனாந்திரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம், நாங்கள் பட்டயத்தால் மடியும் படிக்கும் எங்கள் பெஞ்சாதிகளும் எங்கள் பிள்ளைகளும் கொள்ளையாகும் படிக்கும், நாங்கள் வனாந்திரத்தில் சாகும் படிக்கும், நாங்கள் எதிரிகள் எங்களை எல்லா குடும்பத்தில் நாசம் பண்ணும்படிக்குமாய் நீர் இங்கு கொண்டு வந்தீர். இந்த வனாந்திரத்திலே நாங்கள் சாவோம், இந்த வனாந்திரத்திலே எங்கள் பெண்டாட்டி பெண் பிள்ளைகள் எங்களுடைய பெஞ்சாதிகளும் பிள்ளைகளும் மடிவார்கள், நாங்கள் வனாந்திரத்தில் விழுவோம் என்று சொல்லி அவங்க அந்த வார்த்தையை பேசுகிறதா அந்த வார்த்தை அந்த காரியத்தை நம்ம வாசத்தான் அவங்க பேசின பிரகாரமாகவே நான் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த வாக்கு வார்த்தையை அவர் கொடுக்கிறார். தேவன் சொல்கிற வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன சொல்கிறோமோ அதற்கு தான் பலன். அதான் அந்த வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் காலேப் யோசுவா என்ற ரெண்டு பேர் பாருங்கள், மொத்தம் பன்னிரெண்டு பேரில் பத்து பேர் சொன்ன வார்த்தை இது. நாங்கள் மடிவோம், நாங்கள் சாவோம், எங்கள் பிள்ளைகள் மடிந்து போவார்கள், எங்கள் பெஞ்சாதிகள் மடிந்து போவார்கள், எல்லா எதிராளிகள் எங்களை கொன்று போடுவான், பட்டயத்தால் விழு வீழ்த்துவான், நாங்கள் இந்த வனாந்திரத்தை விழுவோம், நாங்கள் எகிப்தில் இருந்தால் நல்லா இருந்திருக்கோம், நாங்கள் எங்கே செத்து போயிடுவோம். இப்படிப்பட்ட தவறான வார்த்தைகளை அங்கே சொல்கிறத நம்ம வாசிக்கிறோம்.
ஆனால் காலேப் யோசுவா என்ன சொல்கிறாங்க? அப்படி அல்ல, நான் போய் வந்த இடம் நல்ல இடம், அங்கே இருக்கிற ஜனங்கள் நல்லவங்க, அந்த பூமி நல்ல பூமி, அதை பார்த்தா நம்ம போய் வாழலாம் இருக்குது, அது அமைதியான இடம், அங்கே தேவன் நம்ம வந்து அங்கே கொண்டு போவோம் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய வார்த்தையை நம்புங்க. தேவன் நம்மேல் பிரியமாக இருந்தால் அந்த தேசத்தில் நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணாதீங்க. அந்த தேசங்கள் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், அவங்களுக்கு நீங்கள் இரையாகாதீர்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு போயிற்று, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்களுக்கெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க என்று சொல்லி காலேபும் யோசுவாவும் சொல்கிறத நம்ம விதத்தில் வாசிக்கிறோம். மொத்தம் பன்னிரெண்டு பேர் போகிறாங்க. நாற்பது நாள் டூர் போகிறாங்க சுற்றி பார்ப்பதற்கு. நல்லா சுற்றி பார்த்து எல்லாவற்றையும் பார்த்து முடித்து வந்த மோச இடத்துல சொல்கிற காரியம் என்னென்னா, நாங்கள் போகமாட்டோப்பா, அங்கே பயங்கரமான ஆட்கள்லாம் இருக்குது, நாங்கள் செத்து போவோம், நாங்கள் இந்த வனாந்திர செத்துருவோம், விழுந்துருவோம், அப்படியே பல காரியங்களை தவறாக பேசுகிறார். இரண்டு பேர் மாத்திரம் இல்லை, நம்ம அங்கே வாழலாம், அது நல்ல தேசம் என்று சொல்கிறத நம்ம தொடர்ந்து பதினாலு பதினைந்தில் நீங்கள் வாசிக்கலாம். பாருங்க, தேவன் சொல்கிறார், அவர்கள் என்ன என் செவி கேட்க என்ன சொன்னார்களோ அப்படியே அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி தேவன் சொல்கிறார். தேவன் ஒரு நல்ல இடத்தை கொடுக்கிறார், ஒரு நல்ல தேசத்தை ஜனங்களுக்கு என்று கொடுக்கிறார். தேவன் கொடுக்கிற இடம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? நம்ம திராட்சை ரசத்தில் நம்ம வாசிக்கும் போது எல்லாரும் முதலாவது நல்லதை கொடுத்து பின்பு மோசமானதை கொடுப்போம். ரசம் இந்த ருசி குறைந்ததை கொடுப்பாங்க. நீரோ முதல்ல ருசி குறைந்ததை கொடுத்துட்டு பிறகு ருசி உள்ளதை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா பிறகு கொடுத்த ரசம் நம் தேவன் கொடுத்த, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த ரசம். தேவன் எதை கொடுத்தாலும் அதை நன்மை தான் நமக்கு தருவார். அதை தருகிறவர் நல்லவர். நமக்கு தருகிற தேவன் நன்மை செய்கிறவர். நமக்கு தருகிற தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறவர். நல்லதவை நன்மையானவைகளை நமக்கு கொடுக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில நாம் அவர் சொல்கிற வார்த்தை அடிக்கடி நம்ம கேட்கிறோம் அந்த வார்த்தையை. நாம் நம்முடைய வாழ்க்கையில பிள்ளைகளுக்கு பொல்லாதவைகளை கொடுப்போமா? நாமே கொடுக்காதிருக்கும் போது நம் படைத்த தேவன் எப்படி எப்படிப்பட்ட பொல்லாதவைகளை கொடுப்பார் என்கிற நிச்சயம் இல்லாத ஜனங்கள் பாருங்க. தேவன் சொல்லுகிறார், நீங்க போங்க, பாலும் தேனும் ஊறுகிறது அங்க, அங்க போய் நீங்க வாழுங்க, உங்களுக்கு என்று மற்ற ஜாதிகளை நான் கொண்டிருக்கிறேன், அழித்திருக்கிறேன், அந்த ஜாதிகள்லாம் அழிந்து போவாங்க, நான் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், நீங்க போங்க, நீங்க சந்தோஷமா இருங்க, நீங்க எல்லாவற்றையும் அனுபவிங்க சொல்லி தேவன் சொல்கிறார். ஆனால் ஜனங்களுடைய வார்த்தை என்ன? நாங்கள் வனாந்திரத்தில் விழுவோம், நாங்கள் வனாந்திரத்திலே சாவோம், எங்கள் பெஞ்சாதி பிள்ளைகள் வனாந்திரத்திலே விழுவார்கள், அந்நியர் எங்களை கொன்று போடுவார்கள், நாங்கள் எகிப்தில் இருந்த நலமாயிருக்கோம், எங்களுடைய எங்களுடைய சரீரமெல்லாம் இந்த வனாந்திரத்தை விழுந்து போகும் என்கிற தவறான வார்த்தைகள். கர்த்தரை நம்பாதபடி எகிப்திலிருந்து தேவன் கொண்டு வந்த எத்தனை அற்புதம் அதிசயங்கள். நம்முடைய வாழ்க்கையில நம்ம தேவனை சந்தித்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் நமக்கு செய்து வந்த அற்புதங்கள் எத்தனை, அதை நம்ம எண்ணி பார்த்தோமானால் இப்படிப்பட்ட முறுமுறுப்புகள், இப்படிப்பட்ட ஒரு தேவனை விசுவாசிக்காத காரியம், வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில வராது. தேவன் என்ன சொல்கிறார் என்பதை, அவருடைய வாக்குத்தத்தம் என்ன சொல்கிறது என்பதை நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தை பொய் சொல், அவர் சொல்வது போலே நடக்கும் பாருங்க. தேவன் சொல்றார், உனக்கு கானானை தருவேன் என்று சொன்னால் தருவார். பார்த்தீங்கன்னா கடைசியில் என்ன ஆகுது, இவங்க தன்னுடைய வாயினால் இப்படிப்பட்ட காரியங்களை சொன்னார்கள். அவங்க சொன்னது போலயே தேவன் அவர்களுக்கு செய்தார். நீங்கள் பதினாலு இருபத்தி ஒன்பதெல்லாம் இருபத்தி ஒன்பதுலேருந்து நீங்கள் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வனாந்திரத்திலே உங்கள் பிரேதங்கள் விழும், உங்களில் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்கள் எண்ணப்பட்டு உங்கள் தொகைக்கு உட்பட்டவர்கள் முறுமுறுத்து முது முறுக்கிறபடினாலே இந்த பிரேதங்கள் இங்கே விழும் என்று சொல்லி சொல்கிறார். உன் பெண்டாடிகள், உன் பிள்ளைகளுடைய பிரேதங்கள் வனாந்திரத்திலே விழும், ஆனால் காலேப்பும் யோசுவாவுமோ கானானை சுதந்தரிப்பார்கள் என்று சொல்கிறார். எத்தனை ஒரு நல்ல தேவன் பாருங்க. அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அப்படியே நடக்கும். நம்முடைய நாவு எதை சொல்கிறது? தேவன் ஒரு வார்த்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், கானானை தருவேன், உனக்கு சமாதானத்தை தருவேன். காலையில் ஒவ்வொரு மாதமும் நம் தேவனிடத்தில் வார்த்தைகளை பெறுகிறோம், வருஷத்திலே வாக்குத்தத்தங்களை பெறுகிறோம், இரவிலே தேவனிடத்தில் வார்த்தைகளை கேட்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னால் அவர் முழுமையாக இதை நம்ப வேண்டும். பாருங்க, இந்த பூமியிலே சகல ஜாதிடத்திலும் செய்ய முடியாத அதிசயங்களை நான் உனக்கு செய்வேன் என்று சொன்னால் அப்படியே நம்பணும் பாருங்க. தேவன் சொல்கிறார், நீ தீமை விட்டு விலகு அப்படி சொல்லிட்டார்னா நம்ம தீமை விட்டு விலகிறணும். அதுக்கு மேலே எதுவுமே நம்ம கெஸ் பண்ணியிருக்க கூடாது பாருங்க. ஒருவேளை நம்மளால் முடியாது, ஆவியானவரே எனக்கு முடியலப்பா, நீங்கள் இந்த வாக்குத்தத்தத்தை எனக்கு தந்தீங்க, உன் சந்ததிகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவமர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று நீங்கள் வாக்கு தந்திருக்கீங்க ஆண்டவரே. ஆனால் சூழ்நிலைகள் இப்படி அல்ல, அவைகளை காண என் கண்களை திறந்தருளுங்க என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் போது சில நேரங்களில் சில பலவீனங்களிலே சில பாவங்களிலே கூட நம்ம ரொம்ப விழுந்திருப்போம். ஆனால் தேவன் நம்மளை பார்த்து சொல்கிறார். எபேசிய புஸ்தகத்தை எல்லா பவுலடிகள் எழுதுகிற எல்லா புஸ்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, விசுவாசிகளாகிய பரிசுத்தவான்களுக்கு எழுவது, விசுவாசிகளாகிய பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறது அப்படி தான் எழுதப்பட்டிருக்கும் அந்த புஸ்தகம். அப்போ நம்மளால் சில காரியங்களில் பரிசுத்தமாய் வாழ முடியலை, மீள முடியலைன்னா நம்ம அப்பா இடத்துல சொல்லலாம், அப்பா இந்த பலவீனத்தில் நான் வர முடியல, எனக்கு இதை மீட்டு தந்துருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாய் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மளை எப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து மீட்டு தருவார். அவர் சொல்லுகிறார், நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதப்படியே நான் உங்களுக்கு செய்வேன். தேவன் சொன்னதை விரும்பாத நம்பாத ஜனங்கள் கானானுக்கு நீங்கள் போவீங்க என்று சொல்கிறார். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, அங்கே பால் தேன் சமாதானம் சந்தோஷம் எல்லாம் ஓடுது அப்படின்னு சொன்னால் இவங்க இல்லை, அங்கே ராட்சசர் இருக்கிறார்கள், நாங்கள் வனாந்திரத்தில் விழுவோம் சாவோம். அப்படியே உங்களுடைய நாவோ எதை சொல்லுகிறதோ, உங்களுடைய வார்த்தை எதை சொல்கிறதோ அப்படியே அது நம்முடைய வாழ்க்கை நடக்கும் பாருங்க. அதற்கு எதிராய் நம் தேவன் சொல்கிறதை நாம் கேட்டிருந்தோமானால், இல்லை என் தேவன் என்னை கானானுக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறார், அங்கே போவேன். காலேப்பும் யோசுவாவும் அது நல்ல தேசம், அது நல்ல தேசம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் நம்மை அங்கே கொண்டு போய் சேர்ப்பார். அந்த வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும். தேவஜனமாகிய நாம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை விசுவாசிப்பதை காட்டிலும் பேசுவதை காட்டிலும் அவர் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதை விசுவாசிப்பது நமக்கு பாக்கியம். அதைத்தான் காலேப்பும் யோசுவா விசுவாசித்தாங்க. அவங்க கானானுக்குள் போனாங்க பாருங்க. இவங்க சந்ததிகள், இவங்களுடைய சந்ததி, அவர் சொல்றார் அந்த வார்த்தைகள் நீங்கள் வாசிப்பீங்கன்னா, இவங்கள் சந்ததிகள் அழியும் மட்டும், இவங்கள் சந்ததிகள் வனாந்திரத்தில் விழும் மட்டும் ஒருவனும் கானான் தேசத்துக்குள் பிரவேசிக்க முடியாது என்று சொல்லி வனாந்திரத்தை சுற்ற வைக்கிறார் தேவனாகிய கர்த்தர். தெய்வ பிள்ளைகளாகிய நாம் பாருங்க, இந்த நாட்களில் தேவன் அநேக காரியங்களை, அநேக வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில தருகிறார் பாருங்க. அதை நம்ம விசுவாசித்து அதை நம்ம வாயினாலே அறிக்கை பண்ணி தேவன் சொல்கிற வாக்குத்தத்தத்துக்கு ஆப்போசிட்டாக நம்ம பேசாதபடி இந்த வாக்குத்தத்தம் சூழ்நிலைகளை நீங்கள் பார்க்கவே கூடாது. சூழ்நிலைகள் எதிராக நமக்கு இருக்கலாம், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன் என்னோடு இருக்கிறார். காற்றையும் கடலையும் அதட்டுகிற தேவன் என்னோடு இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளையும் பருவங்களையும் மாற்றுகிற தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். காலயங்களையும் சம் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன் அப்படி இருக்கிறார், நம்மளோடு இருக்கிறார் பாருங்க. சூழ்நிலைகளை நீங்கள் விட்டு விடுங்கள், தேவனுடைய வார்த்தையை இறுக பிடித்து கொள்ளுங்க. இது நடக்கும், இது தேவன் சொல்வது என்று சொல்லி நம்ம தேவனுடைய வார்த்தையை விசுவாசி இருந்தால் அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும். அதுதான் அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுலேருந்து நீங்கள் கடைசி வரை வாசித்தீங்கன்னா, பவுலும் மற்றவர்களும் அங்கிருந்து அந்த சிறைப்பிடிக்கப்பட்டு வர்றாங்க. இப்போ கப்பலில் ஏறி பயங்கர புயல் காற்று. அப்போ அவங்க எல்லாரும் மரித்து போயிடுவோம், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. உயிர் தப்ப முடியாது, கப்பலும் போகும், நம்ம எல்லாரும் செத்து போகும், யாருமே பிழைக்க முடியாது என்று சொல்லி அங்கே சொல்லும்போது பவுல் சொல்கிறார், இல்லை, கப்பல் சேதமே அன்றி உயிர் சேதம் ஒன்றும் வராது, நம்ம யாருக்கும் உயிர் சேதம் வராது என்று சொல்லி தேவன் சொல்கிறார் என்று பவுல் சொல்கிறார். அந்த இடத்துல கப்பலில் புயல் காற்று அடிக்குது, எல்லா பொருட்களையும் தூக்கி போடுறாங்க. ஆனாலும் க புயல் விழ முடியவில்லை, கப்பல் பயங்கரமாக ஆடுது, நம்ம எல்லாரும் மரித்துருவோம், நமக்கு இனி உயிர் தப்ப முடியாது என்று சொல்கிற அந்த ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம டைட்டானிக் கப்பல் ஆடும்போது எல்லா கப்பலும் விழுந்தது பாருங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள் வராங்க படகுல கப்பல் இருக்கிறவங்க எல்லாரும். ஆனால் பவுல் என்ன சொல்றாரு பாருங்க, திடமனதாயிருங்கள், உங்களுக்கு தைரியம் சொல்கிறேன், கப்பல் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராணம் சேதம் ஆகாது. ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமாகிய தேவனாகி தேவனுடைய தூதரானவர் இந்த ராத்திரியில் என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே, நீ பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று சொல்கிறார். உன்னுடைய யாத்திரையை தேவன் தப்ப பண்ணினார் என்று சொல்லி சொல்கிறார் என்று சொல்லி அவன் சொல்கிறான். கப்பல் அசைது, படகு அசைது, இன்றைக்கு முடிஞ்சது வாழ்க்கை, ஐயோ இந்த வாழ்க்கை முடிந்தது, நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றுமில்லை, இனி ஒன்றுமே இல்லை, நம்ம தொலைந்தோம், நம்முடைய குடும்பமும் தொலைந்தது, கடன், வேதனை, நோய், பிசாசு பிடி எல்லாவற்றிலும் நம்ம சிக்கி கொண்டிருக்கிறோம், முடிந்துட்டு. அதான் சொல்கிறாங்க, எல்லாம் முடிந்தது, கப்பல் இருந்து எல்லாம் முடிந்து, எல்லா பொருளும் போச்சு, நம்முடைய எல்லாமே நம்ம போகணும், எல்லாமே நம்ம வாழ்க்கை, எல்லாரும் வாழ்க்கை இந்த கடலில் முடிந்துடும் அப்படின்னு சொல்கிறான். நான் பவுல் சொல்கிறேன், இல்லை, தூதரானவர் என்னிடத்தில் சொல்கிறார், நீ ராயனிடத்தில் நிற்க வேண்டும் என்று சொல்கிறார். நான் ராயனிடத்தில் நிற்பேன். நான் ராயனிடத்தில் நிற்க வேண்டும் என்று சொன்னால் நான் இந்த கப்பலிலிருந்து நான் கரை சேர வேண்டும். நான் கப்பலிலிருந்து நான் கரை சேர்ந்தால் நீங்கள் எல்லாரும் கரை சேர்வீர்கள். தேவனாகிய கர்த்தர் அதை எனக்கு சொல்லியிருக்கிறார், அதை செய்வார் என்று சொல்லி விசுவாசிக்கிறான் பாருங்க. அப்படியாய் பவுல் கரையேறுகிறான். கப்பல் சேதமில்லாதபடி அனைவர் வரைகிற கரையேறுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது பாருங்க. தேவனாகிய கர்த்தர் எத்தனை நல்ல தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வார்த்தைகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தேவன் சொல்லுகிற அந்த வாக்குத்தத்தங்களை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். தேவன் சொல்கிற வார்த்தைகளை பிடித்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகளையோ மற்ற காரியங்களையோ நாம் யோசித்து பார்த்து நம்முடைய வாயினால் இதை பேசிவிட்டோம் என்று, இல்லைப்பா வாழ்க்கை முடிஞ்சதுப்பா, எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, உதவுவார் யாரும் இல்லை, நான் இப்படியே போகிறேன், நான் அப்படி விழுந்துருவேன், நான் அப்படி போயிடுவேன், என் குடும்பம் இப்படி அப்படி கஷ்டப்படுது, இப்ப அந்த வார்த்தைகளையே நம்ம வாயிலிருந்து பேசக்கூடாது. ஆண்டவர் சொல்றார், அவர்கள் சொன்னது போல் அவர்களுக்கு செய்வேன். நாம் என்ன சொல்கிறோம்?
நாம் என்ன சொல்கிறோம்? என் தேவன் உயிரோடு இருக்கிறார். யோபு சொல்கிறார், என் தேவன் உயிரோடு இருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்துவை பார்க்கல, இயேசு அவர் தெரியாது, சத்தியம் தெரியாது, வசனம் தெரியாது, பரிசுத்தாவியானவர் தெரியாது, வாக்குத்தத்தம் தெரியாது. ஆனாலும் யோபு சொல்கிறான், என் நேசர் ஒருவர் உண்டு, அவர் வருவார், அவரை என் கண்கள் காணும். அதுதான் விசுவாசம் பாருங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள் நம்ம கடந்து வருவோம். தெய்வ பிள்ளைகளாகிய நாம் நாட்களே உலகம் தலைகீழாய் போய் கொண்டிருக்கிறது. நாம் நம்ப வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை. ஒவ்வொரு நாள் அந்த வார்த்தையை கேளுங்க. ஆண்டவரே, எங்களுடைய சுயமான வார்த்தைகள் நாங்கள் இனி பேசக்கூடாதப்பா. எங்கள் வார்த்தை வேண்டாம், அது வீணான வார்த்தை, அது பொய்யான வார்த்தை, அது கண் கண்டபடி பேசுகிற வார்த்தையப்பா. என் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை மாத்திரம் நம்பி பேசுகிறவர்களாய் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்க. அது உண்மை உள்ளது, அது சத்தியம் உள்ளது, அது எங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தரும். காலேப் சொன்னது போல அவர் எம்மில் நம்மளை நம்மில் பிரியமாயிருந்தால் அந்த கானான் தேசத்துக்கு அழைத்து கொண்டு போவார், நம்மளை வாழ வைப்பார், நம்மளை நடத்துவார். நீங்கள் அங்கே இருக்கிற எதிரிகளை பார்க்காதீங்க, அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு ஓடிட்டு நம்மளை காத்த நிழல் நம்மளோடு இருக்கிறது. மேகஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் பரிசுத்த ஆவியானவராய் அவருடைய அபிஷேகத்தால் நம்மளை மூடி பாதுகாத்து வருகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் விசுவாசித்து நடந்தால் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை, நாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை விசுவாசிக்கிறோமோ அதற்கு தகுந்தா போல அந்த வார்த்தைகளுக்கு மேலானவைகளையும் கூட தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லி தேவன் சொல்கிறார் பாருங்க. நம்ம மேலானவைகளை நாடி தேடி நாம் என்ன சொல்கிறோமோ அதன்படி நம்ம வாழ்க்கை அமையும் என்கிற உணர்வுக்குள் வந்து நாம் சொல்கிற வார்த்தைகளை கவனமாய் பேசி தேவ ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.